ஓம் சிவாய நமகா. ஓம் நம சிவாய சிவாய நமகா. சிவே சிவ சிவ சிவ. ஓம் நமோ நாரத நாராயணாய நம. ஓம் சனீஸ்வராய வித்மஹே சூரியபுத்ராய திமிகி தன்னோ மந்த பிரச்சோதயாத். ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய திமிகி தன்னோ மந்த பிரச்சோதயாத் என்று ஸ்ரீராம ஜெயராம சுந்தர ராமா என்பது 11 முறைக்கு குறையாமல் சொல்வதும், சனீஸ்வர பகவானுடைய காயத்ரியை ஓதுவதும், அண்டங்காக்கை மற்றும் காக்கைகள், பறவைகள், பைரவ குலம் இவைகளுக்கு உணவளிப்பதும், என்று கருநீல நிற ஆடை அணிந்து செல்வதும், 8 17 26 என்ற ஆங்கில தேதியில் பிறந்தவர்களும் சனிக்கிழமையில் பிறந்தவர்களும் மற்றும் சனி மகாதசை, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, சனி மகாதசை, சனி புக்தி, சந்திர சனி அந்தர புக்தி, சூக்ஷ்ம புக்தி, இப்படி ஒரு குடும்பத்தில் யாருக்காவது ஒரு நிலைமை இருந்தால் அவர்களெல்லாம் இன்று தனி சன்னதியாக அருளும் சனீஸ்வர பகவானை வழிபட்டு எள் முடிச்சு தூபம், அதைவிட ஆயிரம் பல ஆயிரம் மடங்கு அதிகரித்த சக்தி உள்ள தூபமான ஸ்ரீமந்த வேக கச்சை தூபம். இந்த மூலிகையானது சனீஸ்வர லோகத்திலிருந்து சித்தர்களால் கொடுக்கப்பட்டு அதற்கான தேவையான மந்திரம், கட்டு மந்திரம், பளிப்பு மந்திரங்களை ஓதி இவைகளை தயாரித்து அந்த தூபத்தை வீட்டிலே சனிக்கிழமை அன்று குறைந்தது 8 திசைகளிலும் 8 அகல் விளக்குகளிலே நல்லெண்ணெய் மற்றும் சுத்தமான பசுநெய்யில் அந்த தூபமானது குறைந்தது 24 நிமிடம் முதல் 1 மணி நேரம் வரை அல்லது சனிஹோரை முதல் ஒவ்வொரு சனிஹோரையிலும் ஏற்றி வழிபடுவது. இந்த சனீஸ்வரனானவன் நம்ம மனதினுடைய கஷ்டங்களை எல்லாம் போக்கக்கூடியவர். சனகி என்றால் மிக நிதானமாக, நாம் ஆங்கிலத்தில் சொல்வது ஸ்லோவாக நகரக்கூடிய ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த கிரகம். சனீஸ்வரன் இல்லை என்றால், ஆயுள்காரகன் இல்லை என்றால் குறைந்த ஆயுளுடன் நாம் வாழ வேண்டிய நிலை ஏற்படும்.
சனீஸ்வர பகவானே தான் நீதி தேவதையாக நாம் செல்லும் இடங்களெல்லாம் நாம் செய்கின்ற தான தர்மத்திற்கு சாட்சியாக ஸ்ரீ சனீஸ்வரர் லோகத்திலே பொறிக்கப்பட்டு எழுதப்பட்டு ஒரு காலத்தில் நமக்கு ஒரு ஆபத்து வருமானால் வராது. அப்படி ஒரு நிலை குலைந்து தடுமாறி நிற்கும் பொழுது யாருமே உதவிக்கு இல்லையே என்று நமது நண்பர்கள், உற்றார் உறவினர்களை எல்லாம் நினைத்து ஏங்கவே வேண்டாம். அந்த நிலைமை வராமல் பாதுகாப்பதுதான் அதி அற்புதமான மந்தவேக கச்சை தூபம். ஏனென்றால் இப்பொழுதெல்லாம் கும்பராசியிலே சனீஸ்வர பகவான் இருந்தாலும் தனது மூன்றாம் பார்வையான மேஷராசி, ஏழாம் பார்வையான சிம்ம ராசி, ஒன்பதாம் பார்வையான துலா ராசியை பார்க்கின்றார். மற்றும் ஒவ்வொரு நாளும் சனிக்கிழமை, ஒவ்வொரு வாரத்திலும் சனிக்கிழமையை நாம் கடந்துதான் ஆக வேண்டும். அந்த சனிக்கிழமையானது ஒரு காலத்திலே எந்த உத்தியோகத்தில் இருந்தாலும் அவர்களுக்கு ஓய்வு பெறுவதற்காக விடுமுறை அளிக்கப்பட்டது. இப்பொழுது இந்த கலிகாலத்திலே இரவு பகல் பாராமல் ஓய்வு ஒழிச்சல் இல்லாமல் வேலை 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 என்கின்ற நிர்பந்தத்தில் மாட்டிக்கொண்டு சிறு வயதிலே உபாதை, உடல் உபாதை, தசை இழுப்பு, நரம்பு சம்பந்தமான வியாதி, கண் சம்பந்தமான வியாதி, மனதிலே பொங்கி எழுகின்ற ஒரு டென்ஷன், அழற்சி, என்ன என்று சொல்ல முடியாது, ஒரு கோபம், திடீரென்று ஷார்ட் டெம்பர், இப்படியெல்லாம் ஏற்படுவதற்கெல்லாம் காரணம் நாம் இரவு நேரத்தில் செய்ய வேண்டிய பூஜைகளை மறந்து விட்டதால், அதை ஒதுக்கி தள்ளியதால் வந்த வினை. பூஜை செய்ய வேண்டிய நேரத்திலே இரவு பூஜை, இந்த காலத்திலே உறங்க செல்வதற்கு முன்பாக ராத்திரி சுக்தம் என்கின்ற ஒரு எளிமையான மந்திரத்தை ஓதுவார்கள். இந்த இரவு நேர தேவதைகள் நமது உறக்கத்தை ஆழ்ந்த உறக்கமாக உறங்க வைத்து எழுந்திருக்கும் போது புது உற்சாகத்துடன் ஒரு விழிப்புணர்வை தந்தது. இப்பொழுதெல்லாம் எப்போ தூங்கிறது, எப்போ சாப்பிட்றது, எப்போ என்ன செய்வது என்பது ஒரு பெரும் கேள்விக்குறியாக, சவாலாக மாறிவிட்டது. இந்த நிலைமை நீடிக்கும் போது 50 வயது இல்லை, 100 வயது இல்லை, ஆரோக்கியமற்ற நோயுள்ள வாழ்க்கை எத்தனை வயது இருந்தாலும் அவர்களுக்கும் கஷ்டம், அவர்களுக்காக அவர்களை சார்ந்து உள்ள குடும்பத்தினருக்கும் உறுப்பினர்களுக்கும் பெரும் வேதனை. இந்த வேதனையை தணிப்பதற்கு ஒரே வழி, ஒவ்வொரு இல்லத்திலும் மந்தவேக கச்சை இன்றிலிருந்து ஏற்ற வேண்டிய ஒரு நல்ல நாள் இது முக்கியம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். எது எதுக்கோ நாம் என்னென்னவோ செலவு செய்கின்றோம். விளக்கு ஏற்றுவது சில குடும்பத்தில் இருக்கின்றது, சில நிமிடங்கள் சில மணி நேரம் அந்த தீபமானது எரிகின்றது. ஆனால் ஒரு மந்தவேக கச்சை தூபம் ஏற்றும்போது அன்றைய நாளை நல்ல விதமாக நடத்தி செல்லும். எந்த விதமான எதிர்ப்பு, தொந்தரவு, பிரயாணங்களிலே விபத்து, அகால மரணம், கெட்ட கனவுகள், இப்படி அருகில் இருந்து நம்மை எந்த நிமிஷத்தில் என்ன செய்வார்கள் நம்பி ஒருத்தரை விட்டு விட்டு வேலைக்கு விட்டு விட்டு குழந்தையோ பெரியவர்களையோ விட்டு விட்டு மூன்றாவது முகம் தெரியாத ஒருவரை விட்டு விட்டு செல்லும் பொழுது அவர்களுடைய நிலைமை எத்தனையோ இடங்களிலே பரிதாபமாக இன்னும் செய்தித்தாளிலே வருகின்றது. ஊர் உலகமெல்லாம் சொல்லுவாங்களே, சிரிப்பாக சிரிக்கின்றது. இந்த நிலைமை வராமல் இருப்பதற்கு உங்கள் வீட்டிற்கு மந்தவேக கச்சை தூபமும் ஒவ்வொரு இல்லத்திலும் வெளி கதவானது மெயின் கேட் இரும்பில் செய்கின்ற கதவுக்கு எப்பொழுதும் கருப்பு கலர் நிறத்தை கருப்பு நிறத்தில் பெயிண்ட் அடிப்பது துர்சக்திகள் வீட்டுக்குள் வராமல் விரட்டி அடிக்கும். ஏனென்றால் அழகுக்காக பலவிதமான வர்ணங்களை பூசுகின்றார்கள். இது தவறு. மெயின் கேட் கருப்பாகத்தான் இருக்க வேண்டும். இப்படி இன்று நாவல் பழம், கருந்திராட்சை, மங்குஸ்தான் பழம், எள்ளு பொடி சாதம், கருவேப்பிலை பொடி சாதம் இவைகளை சனீஸ்வர பகவானுக்கு படைத்து நீங்கள் தானம் செய்யும்போது உங்களது துக்கமான கஷ்டமான மனவேதனை நிறைந்த வாழ்க்கை வெளியில் சொல்ல முடியாது, அம்மாவுக்கு சொல்ல முடியாது, அப்பாவுக்கு சொல்ல முடியாது. காலம் கடந்த திருமணத்திற்கு பெரும் கேள்விக்குறியாகும். சிறு வயதிலே நடப்பதற்கு சூழ்நிலைகளை தள்ளி போட்டு பெரும் வயதிலே தனித்த தன்மை, குழந்தைகளை நினைத்து பெற்றோர்கள் வேதனைப்படுவதும், பெற்றோர்களை நினைத்து குழந்தைகள் வேதனைப்படுவதும், திருமணமே ஆகாதோ, தள்ளி போய் விடுமோ, பல முறை திருமணம் பார்த்து பொருத்தம் பார்த்து கடைசி நேரத்தில் அது அப்படியே கைவிட்டு போய்விடும். அப்படிப்பட்ட ஒரு அவல நிலைகளை நீக்குவதற்கும் உகந்தது ஸ்ரீ மந்தவேக மகா சனீஸ்வர தூபம். மந்தவேக கச்சை என்று சொல்வார்கள். மகா சனீஸ்வர தூபத்தை ஏற்றும் பொழுது இப்படி ஒரு நிலைமை வராது. ஆனால் எல்லாவற்றிலும் ஒரு நம்பிக்கை வந்துவிட்டால் அவர்களை நங்கூரம் போல் எந்த காரியத்திலும் சாதிக்க செய்யும்.
ஒரு குரு நம்பிக்கை, ஒரு தாயினுடைய நம்பிக்கை. தாயில் சிறந்த கோவில் இல்லை, எல்லாருக்கும் தெரியும். இப்படி நமது வார்த்தைகளை சொல்லும் பொழுது மிக எச்சரிக்கையாக கவனமாக இருக்க வேண்டும். நமது சொல் சொல்லிவிட்டால் அந்த சொல்லுக்கு அந்த சொல் தேவதையே எஜமான். நாம் சொல்லாத சொல்லுக்கு நாமே எஜமான். அப்படி எந்த வார்த்தையும் அதிகமாக சொல்லக்கூடாது. மேலும் அடிக்கடி ஒரு குழந்தையோ பெரியவர்களையோ சேர்ந்து குடும்பத்தோட பலவிதமான முறைகளிலே பல இடங்களிலே சுற்றுலா ஸ்தலங்கள் மற்றும் பல இடங்களிலே பல பேர் பார்க்கும் இடத்திலே நிற்க வைத்து இப்பொழுதெல்லாம் போட்டோ எடுக்கின்ற கலாச்சாரம் அதிகமாக வருவது மிக மிக வேதனை. இந்த நிழல் கிரகமான ராகுனுடைய ஒரு கிரகம்தான் போட்டோ, திரை, சின்ன திரை, திரையரங்குகள், திரை தயாரிப்பாளர்கள், திரைப்பட வல்லுநர்கள், இவர்களெல்லாம் ராகு பகவானுடைய ஆதிக்கத்தில் இருப்பதனால் அவர்கள் பிரகாசமாக இருந்தாலும் வாழ்வினுடைய முடிவு அவர்களுக்கு ஏனோ பல பேரை மகிழ்வித்து சிரிப்பாக வைத்து சிரிக்க செய்து அவர்கள் வாழ்க்கையை வருத்தத்துடனும் வேதனையுடனும் வாடிக்கொண்டிருக்கின்ற பல கலைஞர்களை பார்க்கின்றோம். இதற்கு காரணம் என்ன? ராகு பகவானை முறையாக வழிபட சொல்வதற்கு ஒரு ஆள் இல்லை, அதற்கான குரு இல்லை. மேலும் அவர்களுக்கு மனமானது இடம் கொடுக்காது. அடுத்த படம், அடுத்த ஷூட்டிங், அடுத்த இடம், அடுத்த ஸ்பாட் என்று ஓடுவார்கள். ராகு தோஷம் கடுமையாக பார்த்தவர்களையும் செய்தவர்களையும் கடுமையாக தாக்கும். பல இல்லங்களிலே பார்த்தால் விதவிதமாக பிறந்த குழந்தை பிறந்து ஓரிரு நிமிடத்திலே போட்டோ எடுத்து விடுகிறார்கள். அந்த குழந்தைக்கு ஒரு வருடம் ஆயுள் கண்டம், இறந்து விடாது. அந்த ஒரு வருடம் நீங்கள் படுகின்ற பாடு ஒவ்வொரு விதமான மருத்துவம் புதுவிதமான மருத்துவத்தில் இழுத்து கொண்டு போய் விட்டுவிடும். இது கடைசி வரை அந்த குழந்தையை பாதிப்புக்கு உள்ளாக்கியது பெற்றோர்களும் மற்றோர்களும். இப்படி ராகுவினுடைய சாரம் வாங்கி எத்தனையோ பேர் உலகம் புகழும் என்னமோ சொல்ற ஹாலிவுட்டு பாலிவுட்லாம் சொல்கிறாங்களே, அவருடைய தனியாக கூட்டு விசாரித்து நீங்கள் பாருங்கள். அவர்கள் சிரித்த நாள் சில நாள், அழுகின்ற நாள் ஆயுள் முழுவதும். வாழ்ந்தார்கள், கொடி கட்டி பறந்தார்கள். தனது நிலையை மாற்றிக்கொண்டு தான தர்மத்துடன் உலகம் புகழும் உத்தமனாக மாறி இந்த உலகை விட்டு பிரிந்தவர்கள் சில பேர் அப்படி இருக்கின்றார்கள். இப்படியும் பல இடங்களிலே நியாயமான முறையிலே இறை காரியங்களிலே செய்யும்போது பலருக்கு தெரிவிப்பது போல ஏதோ ஓரிரு போட்டோக்களை சில தேவதையுடைய பெயரை உச்சாடனம் செய்து எடுப்பார்கள். அப்படி எடுத்திருந்தாலும் அப்படியே கடைசி 100 வயசு தொட்டா கூட கடைசியிலே அவர்கள் சொல்ல முடியாத வேதனையை மருத்துவமனையில் சந்தித்து எப்படா இவன் ஒழிவான் அப்படிங்கிற ஒரு நம்மால் வளர்க்கப்பட்டு ஆளாக்கப்பட்டு உருவாக்கப்பட்ட பலரும் வெளியில் சொல்வதை அடுத்தவர்கள் கேட்பார்கள். அவன் மனசறிய காதறிய கேட்க விட மாட்டார்கள். நீங்கள் நல்லா இருக்கணும் பெரியவரே, நல்லா இருக்கணும் ஐயா, இந்த ஆள் எப்போ கிளம்புவான், ஆண்டி எப்போ காலியாவான், தின்ன எப்போ மிச்சம் என்கின்ற ஒரு மோசமான நிலையிலே வருகின்றது. இப்படி பல காரணங்களால நல்ல எண்ணத்திலிருந்து விலகி கெட்ட எண்ணங்கள், முரட்டு குணங்கள், தேவையற்ற வன்முறைகளில் இறங்குவதற்கு காரணம் நேரம் காலம் பார்க்காமல் செய்த காரியத்தினுடைய விளைவு. கூடாத நாளிலே ராகு காலம், யமகண்டம், குளிகன், காலன், அர்த்தப்பிரணம், இப்படி திதி சூன்யம், இப்படி சாத்வீக ராஜச தாமச வேலைகளை பார்க்காததும், லக்ன திதி வார நட்சத்திர தியாஜ்யங்களை பார்க்காமலும் செய்த காரியத்தின் பலன் நமக்கு அதனுடைய பலன் என்றால் நல் பலனாக இல்லை. சிறுவர் இட்ட வெள்ளாமை வீடு வந்து சேராது என்று சொல்வார்கள். இப்பொழுது என்றால் பார்த்தால் சினிமா துறை இன்னும் சிறிது காலத்திலே கொஞ்சம் கொஞ்சமாக, முன்பு பல இடங்களிலே பார்த்தால் ஒரு ஊருக்கு 2 சினிமா தேட்டர், 4 3 5 10 இருந்தது. இப்பொழுதெல்லாம் மங்கி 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 வந்து அந்த தொழிலானது ஏதோ தள்ளாடி தள்ளாடி ஓடும். அந்த சினிமா துறையிலே உயர்ந்த நிலையில் இருக்கின்ற அப்படியே மேலிருந்து ஒரு கல் கீழே என்ன வேகமாக ஓடுகின்றதோ அந்த நிலையில் விழுந்து அவஸ்தைப்படுகின்றார்கள். காரணம், அதற்கு பல கோடி ரகசியங்கள் இருக்கிறது. இரும்பு தலையில் வழிபட்டு செய்யும்போது நியாயமான இறைப்படங்களை, தெய்வீக படங்களை எடுத்தவர்களுக்கு ஏதோ கடவுள் உதவி செய்வார். அப்பொழுதும் ஒரு குரு வேண்டும். இப்படி நாம் செய்கின்ற பல தவறுகளை, பேச்சுக்களை நாமே திரும்ப அதை கஷ்டமாகவும் விரயமாகவும் அனுபவிக்கின்றோம். ஆனால் கூட்டு குடும்பம் இல்லாமல் பல பேர் தனித்தனியாக வாழ்கின்ற ஒரு நிலையை தயவு செய்து எல்லோரும் மாற்றிக்கொண்டு ஒற்றுமையாக மீண்டும் பழைய முறையை தொடர வேண்டும். பழைய காலத்தில் அம்மி ஆட்டுக்கள் எப்படி உபயோகப்படுத்தினாலும் சிறிது சிறிதாக அதை மீண்டும் அதை நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும். இப்படி நரம்பு சம்பந்தமான கைகால் தூக்க முடியவில்லை, முட்டி வலி இப்படி இருக்கின்றவர்கள் சிறியவர்கள் இப்பொழுதிருந்து பிள்ளையாரை நினைத்து வீட்டிலே தோப்பு கரணம் குறைந்தது 3 முறை போடுங்கள், கண்டிப்பாக மூட்டு வலி வராது. இதற்கு ஒரு உபகரணமோ உதவியாளரோ தேவையில்லை. சிறு வயதிலே பழக்கி நீங்கள் சொல்லிக் கொடுத்தால் எந்தெந்த காலத்திலும் நிழல் தரும் குழந்தைகளாக அன்பும் பாசமும் இருக்கும். ஆகையினால இப்படி நான் செய்து விட்டேன், என்னால் முடிந்த அறிவு செய்து விட்டேன், ஆனால் நீங்கள் கஷ்டப்படும் போது எனக்கு இதெல்லாம் வந்தால் அதை செய்வேன் இதை செய்வேன்னு வீண் அம்பக் பண்ணுவாங்க. கையில் காசு பொருள் வீடு வாசல் காரு எல்லாம் வந்துட்டுனா அட போய, இதுக்கு இதே ராமாயணம், அந்த தூபத்தை ஏற்று இந்த விளக்கை ஏற்று என்று சொல்லி அழுத்து கொண்டு சலித்து கொண்டு அவர்கள் தன்னுடைய புண்ணிய சக்தியையும் விரயமாக்கி கொண்டு எதிர்காலம் வயதான காலத்திலும் வயது சரியான காலத்திலும் சோதனை எல்லாவற்றிலும் சாதனை புரிந்த காலம் போய் எதிலும் ஒரு வெற்றி கிடைக்காத நாளை அறிகுறியாக ஆரம்பித்துவிடும். அன்று செய்தீர்கள், மரம் வைத்தீர்கள், செடி வைத்தீர்கள், தினமும் தண்ணி ஊற்ற வேண்டியது நமது கடமை. அதுபோல ஒவ்வொருவரும் தன் பிறந்த நாளை கொண்டாடும் பொழுது உங்களுடைய வயதுக்கு ஏற்றபடி நல் செடிகளை நடுவதும், மரத்திற்கு கோயில் நந்தவனத்திற்கு நீரை ஊற்றுவதும், சிவன் கோயிலிலே உள்ள கோமுகத்தில் உள்ள பிரம்மாவிற்கு முழு முந்திரி மாலை சாற்றி அபிஷேக ஆராதனை செய்து வெண்பொங்கல் படைத்து தானம் கொடுப்பதும் தான் அந்த பிறந்த நாளை கொண்டாடும் முறையை தவிர, இரவில் கூத்தாடி கை கொட்டி போட்டோ எடுத்து மகிழ்ந்து அந்த குழந்தையினுடைய வாழ்க்கையிலே, கல்வியிலே, படிப்பிலே, பழக்கத்திலே கெட்ட துர்புக்தி, குடும்பத்தினுடைய கலாச்சாரத்தை அழிக்கின்ற புக்தியை புகுத்தாதீர்கள் என்று கேட்டுக்கொள்கின்றோம். ஆகையினால ஒவ்வொரு விதமான காரியத்திற்கும் எளிமையான சித்தர்கள் கொடுக்கின்ற ஞானபத்திர கிரந்த மொழிகளை அதன்படி நீங்கள் நடக்கும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக கர்ம வினைகள் தீர்ந்து சுகபோக வாழ்க்கையை கண்டிப்பாக நீங்கள் பெறுவீர்கள். உங்களது ஜாதகத்தை இன்னும் ஓரிரு நாளிலே 3 கேள்விகள், நியாயமான கேள்விகள், உயிருடன் இருப்பவர்களுக்கு வீணாக சோதனை செய்ய வேண்டாம். ஏனென்றால் எங்களுக்கு எதுவும் தெரியும், மாற்றி விட்டு விட்டோம் கதை கந்தலாகிவிடும். உயிருடன் இருக்கின்றவர்கள் குறைந்தது 50 வயது அதற்குள் உள்ளவர்களுக்கு மட்டும் 3 கேள்விகளை நியாயமான உங்களுடைய பெயர் நட்சத்திரங்களை குறிப்பிட்டு நியாயமான 3 கேள்விகளை நீங்கள் கேட்டு அதற்காக நீங்கள் காணிக்கையாக தான தர்மத்திற்காக 150 ரூபாய் செலுத்தி நாங்கள் பின்னாடி கொஞ்ச நேரத்திலே இன்று நாளையிலே ஒரு எண்ணை தருவோம், அனுப்பி அவர்களுடன் தொடர்பு கொண்டு 3 கேள்விகளை கேட்டால் உங்களுக்கு என்ன நடக்கும், என்ன செய்யலாம் அப்படிங்கிறத மிக மிக எளிமையாக பெரிய அஸ்வமேத யாகம் செய்து 1 கோடியில் செலவு செய்ய 1 லட்சம் செலவாகும். அப்படி என்ற நிலை வராமல் எளிமையாக தர காத்திருக்கின்றோம் குருவருளால். நீங்கள் கொடுக்கின்ற காணிக்கை சொந்த செலவிற்கு ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அதுவும் பல கோடி தான தர்மங்களுக்கு காத்திருக்கின்றது. அந்த புண்ணியமும் உங்களுக்கு சேர்ந்து வரும். 3 கேள்விகள். முதலில் உங்களுடைய குலதெய்வம், உங்களுடைய பெயர், தெரிந்தவர்கள் கோத்திரம், உங்களுடைய நட்சத்திரம், ராசி, இன்று நடக்கும் திசை, இதை மட்டும் குறிப்பிட்டு பிறந்த ஆங்கில தேதி, அதாவது ஜாதகத்துக்கு ஒத்தவாறு கொடுத்தால் நீங்கள் கேட்கின்ற மூன்றே மூன்று கேள்விகளுக்கு வாய்மொழியாக வாட்ஸ்அப்பில் குரல் வழியாக உங்களுக்கு அதனுடைய பலன்கள் தரப்படும். பரிகாரம் என்பது இல்லை. பலன்களை சொல்லி அதற்கு நிவர்த்திக்கு என்ன செய்யலாம் என்று இருந்தால் மட்டும் கொடுக்கப்படும். எல்லோருக்கும் பரிகாரம் வராது. எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உடையதே. அருளாளா அருணாச்சலா.